Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகிறதுன்னு பார்க்கலாம். காவேரி அழுதுகிட்டே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தூரத்துலேருந்து இதை விஜய் பார்த்துட்டு இருக்காங்க. விஜயை காவேரியும் பார்க்குறாங்க, காவேரியை விஜயும் பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்க்குறாங்க. உடனே விஜய் வந்து, காவேரி நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல காவேரி, தயவு செஞ்சு நீ என்கிட்ட வந்துடு, என்னால் ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்கு நல்லா சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி விஜய் ஒரு பக்கம் பேச, காவேரி வந்து என்னால் வர முடியாது, அம்மாவுடைய கட்டுப்பாட்டை மீறி என்னால் வர முடியுமா கேட்டால் அது என்னால் முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன், என்னால் வர முடியாது விஜய், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட வந்து விஜய் சொல்கிறாங்க. காவேரி நான் வந்து எதுக்காக இப்படி பண்ணுன்றதை உன்கிட்ட நான் கிளாரிஃபை பண்ணணும், அதுக்காக தான் நான் உன்னை வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்டாலும் அதுக்கு காவேரி எந்த பதிலும் சொல்லாமல் என்னால் வந்து வர முடியாது, என் அம்மா சொன்னால் மட்டும்தான் உங்கள் கூட பேசுவேன் நான் சொல்லியிருக்கேன், அதனால என்னால் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் நான் இப்படி தான் சொல்லுவியன்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க, அது எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, இப்படியெல்லாம் நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நடக்கணும்னு ஆசைப்பட்டா நீ என் கூட பேசாமல் இரு, என் கூட சேராமல் இருன்னு நல்லா சொல்லி விஜய் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காவேரி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, இதை விஜய் எப்படி சமாளிக்க போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.